இன்னைக்கான மேட்ச் எல்எஸ்ஜி அண்ட் எஸ்ஆர்ஹெச் இந்த ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய இந்த மேட்ச்ல ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குங்க. எல்எஸ்ஜி தொடர்ந்து நடக்கக்கூடிய விளையாடக்கூடிய மேட்ச்லாம் வின் பண்ணாங்க அப்படின்னா பிளே ஆஃப் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு ரெண்டுலையும் நல்லா வரணும். வாய்ப்பு வாய்ப்பை பயன்படுத்திக்குவாங்களா எல்எஸ்ஜி எப்படி என்னங்கிறத வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய மேட்ச்ல பார்ப்போம். எஸ்ஆர்ஹெச் எஸ்ஆர்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இனிமேல் ஒன்றுமே இல்லை. இருக்கக்கூடிய ரெண்டு மேட்சும் நல்லா விளையாண்டு அடுத்த வருஷத்துக்கு அவங்க ஒரு நல்ல டீமை வந்து ரெடி பண்ணுறது தான் அவங்களோட பாயிண்டாக இருக்கு. இருந்தாலும் எல்எஸ்ஜி கடினமாக போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த மேட்ச் நடக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னோவில் நடக்குது. லக்னோவில் பல மேட்ச் வந்து எல்எஸ்ஜி வந்து வின் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் லக்னோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய ஓன் கிரவுண்டு, அவங்க வந்து சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொல்ல முடியாதுங்க. அதாவது லக்னோ வந்து ஒரு நல்ல ஃபயர் பேக் டீம் தான். பட் பவுலிங்கில் வந்து எடுபடலைங்க. பேட்டிங் நல்லா பண்ணுறாங்க. மாக்ரம்லாம் வந்து ஃபார்முக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுதுங்க. வந்து பூரன் வந்து அடிக்கிறாரு. இப்போ வந்து ரிஷப் பண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே பேட்டிங் சைடு ஓகேங்க, பவுலிங் சைடில் ஒன்றுமே எடுபடலைங்க. அது ஏதாவது மாற்றம் பண்ண முடியுமா, இல்லை இந்த பத்து நாள் ஏதாவது மாறி இருக்குமா சொல்ல முடியாது. மாறி இருந்தது அப்படின்னா எல்எஸ்ஜிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்துவாங்களா என்னன்னு தெரியல. எஸ்ஆர்ஹெச் சொல்லவே வேணாங்க, அவங்க வந்து ஒரு ஃபயர் பேக் டீம் தான். அவங்ககிட்டயும் பவுலிங் இல்லைங்க, பேட்டிங் மட்டும்தான். ரெண்டு பேரும் பேட்டிங்கை நம்பி தான் வந்து களம் இறங்க போறாங்க. இதுல யார் வந்து ஃபயரா வந்து விளையாண்டு யார் ஜெயிக்க போறாங்க, யார் வந்து எல்எஸ்ஜி ஜெயிச்சா ரெண்டு இடத்துல ஜெயிக்கணும். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. பட் என்னோட சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கும் எல்எஸ்ஜிக்கும் நடக்கக்கூடியதுல எல்எஸ்ஜி சைடு தான் எனக்கு. எல்எஸ்ஜிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்புக்காக அவங்க கடினமாக போராடுவாங்க. அந்த கடினமான போராட்டத்தில் எல்எஸ்ஜி வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத என்னோட ப்ரிடிக்ஷன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.